10 நாளா ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலங்கிற ஒரு அவலம் இருக்குங்க. அன்னைக்கே அந்த கும்மிடிப்பூண்டியில அவங்க பெற்றோர் வந்து அந்த ஆரம்பாக்கம் காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்கும் போது உடனடியாக அவங்க தேடுதல் வேட்டையில இறங்கி இருந்தாங்கன்னா அந்த குற்றவாளியை வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ள கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
கூட்டணி திமுக உள்ள கூட்டணிகளே வந்து நிச்சயமாக தொடர்வார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர்கள் கூட இருக்கக்கூடிய கட்சிகள், விசிகா, மற்ற கட்சிகள் எல்லாமே, கம்யூனிஸ்ட் உட்பட பல கட்சிகள், இது போக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தான் பாடம் புகட்டுவாங்க நிச்சயமாக.
ம்.
ஏன்னா வரலாற்றுல திமுக 2வது முறையா வந்ததா சரித்திரமே கிடையாது.
ம்.
மக்களை பற்றி கவலைப்படாமல் நாங்க பாரதிய ஜனதா வந்து எப்படி பழி போடலாம், பாரதிய ஜனதா மேல எப்படி நம்ம பழி போட்டு அவங்க இது கொடுக்கல அது கொடுக்கலன்னு நம்ம பண்ணலாங்கிறதுலதான் இருக்காங்களே தவிர அவங்க என்னென்னலாம் கொடுத்தாங்க, இந்த நிதி வராததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத மக்கள் மத்தியில எடுத்துட்டு போகணும்.
ம். ம். ம்.
இவர்களுடைய தவறு அங்க இருக்கு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் போய் மோடி அவர்களை சந்திக்கணும்?
நாணயம் வெளியிட்டாங்க, அதுக்கு.
நாணயம் வெளியிட அவங்களதான் கூப்பிட்டாங்க.
ம்.
கருப்பு கொடை காமிச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் வெள்ளை கொடையை மாத்துனாங்க.
ம்.
கோ பேக்னு சொன்னவங்க எல்லாம் welcome பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப அப்படியெல்லாம் மாறிய திமுகவை பற்றியும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் Nimmadhi property management.
Voice of Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருமிகு Rajeshwari Priya அவருடன் கேள்விகள் கேட்போம். வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. 2021 மாதிரியே இருமுனை போட்டி தான் நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது 4 முனை போட்டிகள், 4 ரொம்ப ஆதிக்கம் புரியக்கூடிய நபர்கள் வந்து தேர்தல் களத்தில் இருக்காங்க. மற்ற எல்லாரை விடவும் எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணம் ரொம்ப ஆதிக்கம் மிக்கதாக இருக்குது தேர்தல் களத்தில். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்?
அதாவது 4 முனை போட்டிங்கிறதெல்லாம் என்னைக்குமே நிலவல.
ம்.
அது வந்து நிலவணும் அப்படிங்கிற சொல்றதுக்காக கிரியேட் பண்றாங்க. அங்கங்க வந்து அது மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இங்க வந்து எப்பவுமே இருமுனை போட்டி தான். இப்ப 26 தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருமுனை போட்டி தான் நடக்குது.
ம்.
ஏன்னா இதுல வந்து நிறைய அரசியல் விமர்சகர்லாம் வந்து அங்கங்கே ஏதாவது ஒண்ணு நம்ம பேசுவோம், 4 முனை 5 முனை எல்லாம் பேசுறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. 2 முனை போட்டி தான். அதிமுக திமுக அதுக்கு இடையிலான போட்டி தான் நிலவிட்டு இருக்கு.
ம்.
நீங்க குறிப்பிட்டது போல இப்ப அந்த தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி மிக அருமையான முறையில எதிர்கட்சி தலைவர் மேற்கொள்றாரு. தன்னிச்சையாக மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கிறோம். தன்னிச்சையாக மக்கள் வராங்க. கட்சிக்காரங்களை தாண்டி இந்த திமுகவுடைய ஆட்சி மேல எதிர்ப்பு இருக்கு, நிறைய எதிர்ப்பு இருக்கு. நிறைய துறை வாரியாக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க.
ம்.
சாமானியர்கள் முதற்கொண்டு நிறைய பாதிப்புகள் இருக்கு அவங்களோட அன்றாட வாழ்க்கையில. அதனால ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில கூட்டம் தானாக வந்து கூடுறதை நான் பார்க்கிறேன்.
இந்த 4 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
ஏன்னா அவர்களுக்கு அவர்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கான ஆட்சியாகத்தான் நான் பாக்குறேன். அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்திலேருந்து யாருமே வரமாட்டாங்க அரசியலுக்குன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் உதயநிதி வந்தாரு. வந்த உடனே நான் வந்து எந்த பதவிக்கு நான் உடனே வரமாட்டேன் அப்படின்னாரு.
ம். ம்.
உடனடியாக மாநில இளைஞரணி செயலாளரானாரு. அதன் பிறகு எம்எல்ஏ வாய்ப்பு கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆனாரு, மினிஸ்டர் ஆக்குனாங்க.
ம்.
அதற்கு பிறகு இப்ப துணை முதல்வராகவும் ஆக்குனாங்க. ஸோ இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அவர்கள் குடும்பத்தாரை கொண்டு வந்து அந்த கட்சி பொறுப்புல உட்கார வைக்கிறதுக்கானதான் இருந்துச்சே தவிர இந்த ஆட்சி மக்களுக்கானதா இல்லை.
ம்.
ஏன்னா 500 சொச்சம் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதிகள்ல வெறும் 10% கூட முழுமையாக நிறைவேற்றப்படவில்லைங்கிறது தான் உண்மை.
ம்.
அவர்கள் எதற்கெடுத்தாலும் சொல்றது 1000 ரூபாய் கொடுத்தோம், இலவச பஸ் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம். இதை தாண்டி நீங்க வேறு என்னன்னா துறை வாரியாக நீங்க பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களா இருக்கட்டும், அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவேன்னு சொன்னது ஆசிரியர்களுக்கா இருக்கட்டும், மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்தா இருக்கட்டும், நீட்டை ரத்து செய்வேன்னு சொன்னதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய அடுத்தடுத்து நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே வாக்குறுதிகள்ல தோல்வி விட்டுருக்காங்க.
இன்னும் எந்த முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றல?
நான் இப்ப குறிப்பிட்டது எல்லாமே நிறைவேற்றப்படலை.
ம்.
அவங்க வந்து ரொம்பவே அதிகமான நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
அது எப்படின்னா ஏமாத்துற மாதிரி ஆயிட்டு ஒரு ஒரு வாக்குறுதிகளை இப்ப நீட்டு நான் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தான் அப்படின்னு சொல்ற இடமே பொய் தானே.
ம். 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 ம்.
ஏன்னா சட்ட நுணுக்கங்கள் தெரியாம சட்டப்படி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்றது வேற. நாங்க வந்த பிறகு முழு மூச்சாக செயல்பட்டு சட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு எப்படியாவது நாங்க நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்றது வேற.
சட்ட நுணுக்கங்கள் அவங்களுக்கு தெரியாம இல்ல, சட்ட நுணுக்கங்கள் நமக்கு தெரியாததுனால ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா? அதை சொல்லி.
இல்ல, மக்களை வந்து அவர்கள் வந்து நாம சொல்றதெல்லாம் நம்புவாங்க. முதல் கையெழுத்தே நான் வந்து நீட் அப்படின்னு சொல்றதை வந்து சாமானியர்களுக்கு, மற்றவர்களுக்கு, அதை கேட்கிறவங்களுக்கு, ஏன்னா நீட்டோட நன்மை தீமை அப்படிங்கிறதையே விரிவாக பேச வேண்டிய இடம் இருக்கு.
ம். ம்.
நீட்னால என்ன நன்மை இருக்கு, அதனால என்ன தீமை இருக்கு, அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற இடமே ஒரு வேறு, அது வேறு.
ம்.
ஆனா அதற்கு மத்தியில இது ஒரு அரசியலாக்கப்படுது. நீட் அப்படிங்கிறது ஒரு அரசியலாக்கப்படுது. அப்ப அந்த அரசியலாக்கப்படும் போது அதுல எனக்கு முதல் கையெழுத்து நான் போட்டுறணும் உதயநிதி அவர்கள் எல்லா இடத்துலையும் போற வர இடத்துல எல்லாம் சொன்னது, நகைக்கடன் தள்ளுபடி செய்து விடுவேன் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் நீங்க ஒருங்கிணைந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்கிறத நாம அடுத்தடுத்து பார்த்துட்டே போகலாம்.
ம். இப்ப சமீபமா நிறைய கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதுலயும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தான் இருக்கும் அப்படின்ட்டும், மற்ற இருமுனை போட்டிகள்ல இருந்து எந்த யாருமே வாக்கு சதவீதத்தை உயர்த்துவாங்களே தவிர எந்த ஒரு சீட்டுமே வராது, திரும்பவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிர்கட்சி அமரும்ன்ற மாதிரி நிறைய கருத்து கணிப்புகள்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை?
இல்லைங்க, கருத்து கணிப்புங்கிறது it's two early தான்.
ம்.
8 மாதம் இருக்கு இன்னும் தேர்தலுக்கு. 8 மாத காலம் இருக்கும் போதே ஒன்றும் நீங்க குறிப்பிடுவது போல அப்படி மிக முக்கியமான கருத்து கணிப்பாளர்கள் சொல்லியிருந்தாலும் ஒரு பெரிய வித்தியாசம்லாம் சொல்லல.
ம்.
திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது குறைவா தான் சொல்றாங்க.
ம்
அது இந்த 8 மாத காலங்களுக்குள்ள கண்டிப்பாகவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிமுக வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்குங்கிறத களம் சொல்லுது. எங்க கருத்து கணிப்பாளர்கள் ஒரு பக்கம், களத்துல மக்களோடு மக்களாக தான் நாங்க அணுகிறோம். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக இந்த நிலை அப்படிங்கிறது மாறும். நீங்க குறிப்பிட்டது போல மற்ற கட்சிகள், புதிதாக வந்த கட்சிகளா இருக்கட்டும், இந்த தனித்து நிற்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு வாக்கு வங்கியை பிரிப்பாங்க. அந்த வாக்கு வங்கியை பிரிக்கிறது கூட அது திமுகவிற்கு தான் பாதகமாகும். அந்த பாதகம் வந்து அதிமுகவிற்கு சாதகமாக அமையும். இது இந்த ஃபேக்டர் இன்னும் யாருமே முழுமையா சொல்லலை. ஏன்னா அவங்க கூட்டணிக்கு போவாங்களா அல்லது போக மாட்டாங்களா, விஜய் அவர்களா இருக்கட்டும், திரு சீமான் அவர்களா இருக்கட்டும், இவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரப்போறாங்களா இல்லையாங்கிறதே ஒரு கேள்விக்குறியா தான் இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிமுக கூட்டணி இன்னும் வேற எந்தெந்த கட்சிகள்லாம் சேர போறாங்க அப்படிங்கிறதும் இன்னும் முழுமையா தெரியல.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ஒரு முழுமை பெறாத கருத்து கணிப்பு தான்.
ஏன் அப்படின்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த 10 தேர்தலாகவும் நீங்க தோல்வி அடைஞ்சிட்டு தான் இருக்கீங்க. எங்களுடைய திமுக கூட்டணி இது வரைக்கும் இருந்ததை விட நாங்கள் பெற்றதுலேயே ரொம்ப மகத்தான வெற்றிகளை குவிச்சிட்டு வரோம் 10 முறை தொடர்ந்து அப்படின்னு. எங்களுடைய கூட்டணி ரொம்பவே பலமானதாக இருக்கு. நீங்க இனிமேட்டு தான் அணியே சேர்க்க போறீங்க. மத்தியில வந்து அவங்க வேற மாதிரி பேசுறாங்க, நீங்க இங்க மாநிலத்துல கூட்டணி ஆட்சி இல்லை தனிப்பெரும் ஆட்சின்னு உங்க கூட்டணிக்குள்ளே குழப்பமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதை வச்சுட்டு நீங்க எப்படி ஜெயிப்பீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்க ஆளுங்கட்சி மற்ற அனைத்து கட்சியினரும். இதை பத்தி உங்களுடைய பார்வை?
இப்ப தேர்தல் தோல்வி அப்படிங்கிறது திமுகவுக்கும் ஒன்றும் தோல்வியே தான் அவங்க அதிகமா பார்த்திருக்காங்க, வெற்றியை அதிகமா பார்க்கல. அதிமுக தான் அதிக வெற்றிகளை 35 ஆண்டுகளுக்குள்ள அதிக வெற்றிகளை பெற்ற கட்சி அதிமுக தான்.
ம்
நீங்க வந்து தோல்வியை பற்றி வெற்றியை பற்றி இப்படி வந்து குறிப்பிட்டு பேசுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
இந்த கூட்டணி திமுகவோட இருக்கக்கூடிய கூட்டணி அப்படிங்கிறத கூட்டணிகளை நம்பி மட்டும்தான் திமுக இருக்கு.
ம் ம் ம்
எப்பவுமே கூட்டணிகளை நம்பி தான் இருக்கு. இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து நிற்கும் போது கூட, அதாவது பாஜகவோட கூட்டணி இல்லாத போது கூட வாக்கு வங்கியில ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்படலை.
ம்
அதை நீங்க பார்க்கணும். ஏன்னா நாம வந்து தேர்தல் வெற்றி தோல்வி மட்டும் பார்த்து பேசக்கூடாது. அங்க வாக்கு சதவீதம் எப்படி உயர்ந்திருக்குங்கிறதையும் நாம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க தனித்து இருக்கும் போதே அவர்களுக்கான வாக்கு வங்கி நல்ல முறையில தான் இருக்கு.
ம்
இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தான் பாடம் புகட்டுவாங்க நிச்சயமாக. ஏன்னா வரலாற்றுல திமுக ரெண்டாவது முறையா வந்ததா சரித்திரமே கிடையாது.
ம் அதை படைப்புன்னு சொல்றாங்களே,
அது கிடையாது, அது வரவும் போறதில்ல, வரவும் முடியாதுங்க.
ம்
இன்றைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், பாலியல் வன்கொடுமைக்கு இந்த குழந்தைகள்லாம் ஆளாக்கப்பட்டு 10 நாளா ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலங்கிற ஒரு அவலம் இருக்குங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு காவல்துறை எவ்வளவு வேகமாக சுதந்திரமாக நல்ல முறையில செயல்பட்டு இருந்தாங்க. இன்று ஏன் அப்படி செயல்பட மாட்டாங்க? ஒரு 10 பவுன் நகைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை 10 வயது சிறுமிக்கு கொடுக்கல.
ம்
அன்னைக்கே அந்த கும்மிடி பூண்டியில அவங்க பெற்றோர் வந்து அந்த ஆரம்பாக்கம் காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்கும் போது உடனடியாக அவங்க தேடுதல் வேட்டையில இறங்கி இருந்தாங்கன்னா அந்த குற்றவாளியை வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ள கண்டுபிடிச்சிருக்கலாம். இன்னைக்கு அன்னைக்கு அந்த குழந்தையோட நிலை எப்படி இருக்கு, மனதளவுல அந்த குழந்தை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இது இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த பிறகு கூட ஒரு குற்றவாளியை கூட கண்டுபிடிக்க முடியல. அஜித் குமாரை அடிச்சே கொன்னாங்க. இது மாதிரி இவர்களுடைய நிர்வாக கோளாறு அப்படிங்கிறது, நிர்வாக திறனின்மை அப்படிங்கிறது நிறையவே மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதை நம்ம இது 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 ஒரு புறம். இப்ப நீங்க கூட்டணி திமுகவோட உள்ள கூட்டணிகளே வந்து நிச்சயமாக தொடர்வார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர்கள் கூட இருக்கக்கூடிய கட்சிகள், விசிகா, மற்ற கட்சிகள் எல்லாமே, கம்யூனிஸ்ட் உட்பட பல கட்சிகள், இது போக போகுதா, இது தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி நீடிக்க போகுதாங்கிறது கூட ஒரு கேள்விக்குறிதான். அப்ப எல்லாருமே வந்து இன்னும் ஒரு ஒரு சரியான ஒரு நிலையான ஒரு கூட்டணியை அமைத்து ஒரு முடிவுக்கே வரலன்னு தான் சொல்லணும்.
ஒரு மாபெரும் சக்தி எங்க கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு சொல்றாரு. அதை பத்தி நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது யாரா வேணும்னாலும் இருக்கலாங்க. அது அவரோட அது அது நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. ஏன்னா ஒவ்வொருத்தர் பார்வையிலையும் ஒவ்வொன்றும் மாபெரும் சக்தியாக இருக்கும்ல, அதனால அது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அவருடைய மனதுல இருக்கிறது ஒருமித்த எண்ணம், திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னு ஒற்றை சிந்தனையில உள்ள எல்லோரும் வாங்க, எல்லோரும் ஒற்றுமையானாதான் நம்ம சுலபமாக நம்மளோட இலக்கு அடையலாங்கிறது திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய பேச்சு, பேட்டிகள்ல கொடுக்கறதா இருக்கட்டும், அவருடைய எண்ணமாக இருக்கட்டும், அதுவாகத்தான் இருக்கு.
பாஜகவுடைய கூட்டணி மறுபடியும் வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கூட்டணி தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, மூத்த பிரமுகர் இப்போ திரு அன்வர் ராஜா கூட அவர் வெளியேறி திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்தது முக்கியமான காரணமே திரும்ப பாஜகவுடைய கூட்டணி வச்சதுதான் அப்படின்னு சொல்றாரு. இது தொண்டர்கள் மத்தியிலையும் திரும்ப எதுக்கு பாஜகவுடைய கூட்டணி வைக்கணும், இவ்வளவு பேசிட்டு 2024 சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிருப்தியா இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல்
இது சாதகம்னு நினைக்கிறீங்களா, அதிமுக கூட்டணிக்கு பாதகம்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க. இப்ப காலம் காலமாக தேர்தல் அப்படிங்கிற இடத்த பார்த்தீங்கன்னா தம்பி, திமுகவும் காங்கிரஸோட கூட்டணி வைக்க கூடாது, வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பேசினாங்க தான். நீங்க எந்த அரசியல் கட்சியுமே அவங்க பேசியதன் அடிப்படையில தொடர முடியாது. ஏன்னா நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படிங்கிறது தான் அரசியலோட ஒரு அடிப்படை மந்திரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்கான கூட்டணி தான். அது ஒரு தேர்தல் கணக்குக்காக வாக்குகளை சிதற விடாமல் ஒற்றுமையா ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தானே தவிர அதுல கொள்கை சார்ந்த கூட்டணி கிடையாது. இப்ப பாரதிய ஜனதாவோட கொள்கை வேறு, அதிமுகவோட கொள்கை வேறு, இப்ப அனைத்து மக்கள் அரசியல் கட்சியோட கொள்கை வேறு. இப்ப என்னுடைய எல்லா கொள்கைகளையுமே நான் அதிமுகவிடம் எதிர்பார்க்க முடியாது.
நானே இப்ப ஆதரவோ நம்ம கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அது எப்படின்னா, இது வந்து ஒரு ஒற்றை புள்ளி திமுகவை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் நம் பலத்தை ஏற்படுத்தினால்தான் அதை ஏற்படுத்த முடியுங்கிற ஒரு நிலை வருது.
ம்
அதனால நாம அப்படி பயணிக்கிறோம். அப்ப இதை வந்து ஒரு கொள்கை கூட்டணியாக பார்க்காமல் தேர்தலுக்கான கூட்டணியாகத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. இன்றைக்கு தெளிவா தான் இருக்காங்க மக்கள். ஈவன் தோ சிறுபான்மையினர் கூட பலர் அந்த கூட்ட நெரிசல்ல வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பார்ப்பது, அவர்களுக்கு பரிசு கொடுப்பது, இது போன்ற வீடியோக்களையும் நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நியூஸ்கள் பார்த்தோம். ம் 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 ம்
அதனால இந்த கூட்டணிங்கிறது நிச்சயமாக ஒரு வெற்றி கூட்டணியாகத்தான் அமைஞ்சிருக்கு.
இப்போ சமீபத்தில் இப்போ இருக்கிற ரீசன்ட் ரிப்போர்ட் படி பார்த்தோன்னா கல்விக்கான நிதியில வந்து பாஜக வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு 6700 கோடி கிட்டத்தட்ட கொடுத்துருக்கு. குஜராத், ஆந்திர பிரதேஷ், பீகார் இதெல்லாம் தொடர்ச்சியாக பின்வரிசையில் இருக்கு. கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. கல்வி நிதி, வேற எந்த நிதியும் இல்லை, கல்வி நிதி ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இப்படி இருக்கக்கூடிய பாஜகவினர் இந்த மாதிரி போக்க கடைபிடிக்கிறவங்க கூட கூட்டணி வச்சு ஒருவேளை ஆட்சி அமைந்தால் கூட இந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து எப்படி தமிழ்நாட்டுக்கான உரிமையை பெற முடியும்னு திரு எடப்பாடி கே பழனிசாமி நம்புறாரு?
இப்ப நீங்க இந்த கல்விக்கான நிதி கொடுக்கிற விஷயத்துல இந்த புதிய கல்விக் கொள்கை அந்த திட்டத்துக்கு வந்து ஏற்கனவே நாங்க அதை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்க இருந்து தமிழக அரசு வந்து ஒரு கடிதம் அனுப்புனாங்க.
ம்
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இவர்களுடைய நிலைப்பாட்டிலேயே அரசியலுக்காக ஒரு மாற்றம், அரசியல் அல்லாத ஒரு நிலையான ஒரு துறையை நிர்வகிக்கக்கூடிய திறனற்றவர்களாக திமுகவினர் இருக்காங்க.
ம்
நான் என்ன சொல்றேன், நம்ம மாநிலத்துக்கு தேவையானவற்றை நீங்க பெறணும்னா அதற்கான நுட்பங்களையும் வழிகளையும் சரியான முறையில கையாளணும்.
ம் ம்
நீங்க அரசியல் நோக்கத்துக்காக மக்களை பழி வாங்குறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் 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 ம்
மக்களை பற்றி கவலைப்படாமல் நாங்க பாரதிய ஜனதா வந்து எப்படி பழி போடலாம், பாரதிய ஜனதா மேல எப்படி நம்ம பழி போட்டு அவங்க இது கொடுக்கல அது கொடுக்கலன்னு நம்ம பண்ணலாங்கிறதுல தான் இருக்காங்களே தவிர அவங்க என்னென்னலாம் கொடுத்தாங்க, இந்த நிதி வராததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத மக்கள் மத்தியில எடுத்துட்டு போகணும்.
ம் ம் ம்
இவர்களுடைய தவறு அங்க இருக்கு.
ம்
இவங்க முதல்ல அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க, அப்புறமா ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாங்க.
ம்
அதுவே இல்லை, நீங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா ஸ்டெடியா இருக்கணும். எங்களுக்கு இது வேண்டாம்னா இது வேண்டாம்னு இருக்கணும்.
இது ம்
புதிய கல்விக் கொள்கை அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த திட்டத்தை வந்து நாங்க வந்து செயல்படுத்துவதற்கு தயாரா இருக்கோங்கிற ஒரு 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 விஷயத்தை அவங்களுக்கு தெரிவிச்சிருக்க கூடாதுல்ல, ஏன் தெரிவிச்சாரு?
ம் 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 ம்
அப்ப அது தவறு தானே. உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம், உங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவில்லை.
ம்
ஒரு ஆட்சியை, ஒரு அதிகாரத்தை, ஒரு துறையை எப்படி நிர்வகிக்க வேண்டும், எது தமிழக மக்களுக்கு தேவை, எது மாணவர்களுக்கு தேவை, இது தேவையில்லைன்னா தேவையில்லை, அதுல புடிவாதமா நீங்க இருந்திருக்கணும்.
ம்
அப்படி இல்லாம நீங்க அந்த சிஸ்டம்ல ஒரு கொலாப்ஸ் பண்றீங்க. முதல்ல வேணுங்கிறீங்க, ஏத்துக்கிறோங்கிறீங்க, அப்புறம் வேணாங்கிறீங்க, இது மாதிரி நிறைய பண்றாங்க. அதையும் நம்ம பார்க்கணும்ல.
ம்
மற்றபடி மத்திய அரசு இருந்து வர வேண்டிய நிதி வரணும் அப்படிங்கிறதும்
அவங்க வேணும்னு சொன்னது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்த புதிய கல்வி கொள்கை தானே?
இப்ப இல்லையே.
ம் ம்
இப்ப அந்த திட்டம் பேரு வந்து ஹிந்தில எல்லாம் வர்றதுனால எனக்கு, ஆமா அது வர்றதுனால எனக்கு வரல, சமஸ்கிருதத்துல எல்லாமே.
சமரச சிக்ஷா அப்படின்னு. ம் ம்
இப்ப நான் வேற, நான் அரசியலுக்குள்ள இருக்கேன் அப்படிங்கும் போது நான் வேற மாதிரி எல்லாம் இல்ல.
எல்லாரும் மைண்ட்லயுமே ஒரு சில விஷயம் ஸ்டாண்டர்டா இருக்கு. இது எங்களுக்கு வேண்டாம், இது எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வந்து மாநில சுயாட்சி வேணும், கல்வியில கண்டிப்பாக மாநிலங்கள் தான் முடிவெடுக்கணும், இது மத்தியில எடுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு பொதுவாக அரசியல் ஈடுபட்டு மக்களுக்காக செயல்பட துடிக்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளுமே இருக்கக்கூடியதுதான். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது வந்து மத்திய அரசுக்காக நம்ம இப்படி மாறிடுவோம் அப்படி அப்படியெல்லாம் கிடையாது. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதிமுகவும் இதுல எந்த இடத்துலையும் மாறணும்னு நினைக்கலங்கிறது தான் நானும் நினைக்கிறேன்.
கல்வி வந்து பொது பட்டியலிருந்து திரும்ப மாநில பட்டியலுக்கே வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா? நீங்க விரும்புறீங்களா? உங்களுடைய தனிப்பட்ட கருத்து?
நிச்சயமாக தனிப்பட்ட முறையில நான் நிச்சயமாக விரும்புறேன். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிச்சயமா வலியுறுத்துவாங்க.
அதிமுக அதை வலியுறுத்துமா?
ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமான வரலாறுகள் வேற, அவங்களை சார்ந்த இயல்புகள் வேற, வாழ்க்கை முறை வேற, எல்லாம் வேறு வேறாக இருக்கும்போது இதை நம்ம வந்து பொதுவாக எல்லாம் வச்சு நம்ம சரி பண்ண முடியாது. இங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, இங்க பள்ளி கல்வி சூழ்நிலை எப்படி இருக்கு, இது எல்லாற்றையுமே ஒருங்கிணைந்து முக்கியமான ஒன்று கல்வி வந்து மாநிலத்து பட்டியல தான் இருக்கணும். நீங்க அதை வந்து பொதுப்பட்டியலில் வைக்கிறது நியாயமே கிடையாது. இது நாங்கள்ல அதிமுகவும் அதை தான் வலியுறுத்துவாங்கன்னு நான் நம்புறேன். நீங்க அதிமுக மத்திய அரசுகிட்ட பேசி திட்டங்களை வாங்குவதற்கு சரியான முயற்சிகளை எடுப்பாங்க. திமுக அந்த முயற்சிகளை வந்து அரசியலாக்குவாங்கங்கிறது தான் பிரச்சனையே. அந்த இடத்துல அரசியலாக்கி அரசியலாக்கி வாக்கு வங்கி அரசியலை கொண்டுட்டு வந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை மக்களுக்கு வந்து சேராம தடுக்கிறாங்க திமுகங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர்களுக்கு பிரச்சனைனா, இப்ப திமுகவை சேர்ந்த அமைச்சர்களுக்கு பிரச்சனைனா உடனடியாக ஓடுறாங்க. எங்க ஓடுறாங்க? பெரிய அங்க மத்தியில இருக்கக்கூடியவர்களை போய் சந்திக்கிறதுக்காக தனக்கு ஏதாவது ஒரு ஐடி பிரச்சனை, ஒரு வழக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், திமுகவை சேர்ந்த பெரும் புள்ளிகள் உடனடியாக டெல்லிக்கு போறாங்க.
மத்தியில.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் போய் மோடி அவர்களை சந்திக்கணும்?
நாணயம் வெளியிட்டாங்க, அதுக்கு ம்.
நாணயம் வெளியிட அவங்களதான் கூப்பிட்டாங்க. கருப்பு கொடை காமிச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் வெள்ளை கொடையை மாத்துனாங்க.
ம்.
கோ பேக்னு சொன்னவங்க எல்லாம் welcome பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப அப்படியெல்லாம் மாறிய திமுகவை பற்றியும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இங்க பின்வாசல் வழியாக நீங்க வந்து நீங்க பண்றதை விட்டுட்டு உண்மையான மக்களுக்கான யதார்த்தமான அரசியலை செய்யுங்க.
ம். ம்.
அதைத்தான் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக யதார்த்தமாக சொல்றாரு. நாங்க ஒண்ணும் ஏமாளி கிடையாது அப்படிங்கிறதையும் யதார்த்தமா சொல்றாரு.
ம்.
நாங்க இதை மக்களுக்காக தான் செய்ய போறோம், மக்களுக்கு நாங்க மத்திய அரசோட இணக்கமாக இருந்து நல்ல திட்டங்களை கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறோம், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோங்கிறதையும் வெளிப்படையாக சொல்றாரு.
ம். ம். ம்.
இதை வந்து அரசியலாக்கி மக்களை குழப்பி அவர்கள் வாக்குகளை வாங்க வேண்டும், ஏமாத்தணும்னு நினைக்கிறது தான் திமுக.
இறுதியான கேள்வி மேம். இப்போ தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணிக்கு அழைச்சிருந்தாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி. ஆனா ரெண்டு பேருமே மறுத்துட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, மறுத்துட்டாங்கிறது அவர்களுடைய நிலைப்பாடுங்க. அதுல நாம ஒண்ணும் கருத்து தெரிவிக்க முடியாது.
ம்.
இப்ப நாம் தமிழர் என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆளணும்னு சொல்றாங்கல்ல. திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பச்சை தமிழர் தானே, அதுல எந்த கிடையாது.
ஆனா கொள்கை வேறையா ம்.
இல்ல நீங்க அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, நான் தான் சொன்னேன், 10 பொருத்தமும் பார்க்கறதுக்கு இது திருமணம் கிடையாது.
ம். ம்.
நீங்க ஏதாவது ஒரு பொருத்தம் அப்படிதான் நம்ம வந்து நம்ம மெயினா என்ன நினைக்கிறோம், முக்கியமான ஒண்ணு இருக்குல்ல ஒரு புள்ளி, அந்த புள்ளியில இருந்து தான் நீங்க செயல்பட முடியுமே தவிர, இப்ப வந்து காங்கிரஸ்க்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரே மாதிரி கொள்கையா கேக்குறேன்.
ம். ம்.
காங்கிரஸ்க்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரே கொள்கையா, அல்லது விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் மற்ற பிற கட்சிகளுக்கும் ஒரே கொள்கையா?
ம்.
அதெல்லாம் கிடையாது இல்ல.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கொள்கை அப்படிங்கிற இடத்தையும் கட்சி அப்படிங்கிற இடத்தையும் கூட்டணிங்கிற இடத்தையும் வித்தியாசப்படுத்தி தான் நம்ம கொண்டுட்டு வரணும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் தனியா நிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ம்.
பல்வேறு இடங்கள்ல இருந்து பல வேறு, அதெல்லாம் நான் வெளிப்படையா சொல்ல விரும்பல. அதனால அவரை விட்டுருங்க. அவர் வந்து மக்களுக்கான அரசியலை செய்யணும்னு நினைச்சா அதிகாரத்தை நோக்கிய பயணத்தை நோக்கி நகர்ந்து எப்படியாவது நம்ம அதிகாரத்துக்கு வரணும், மக்களுக்கு அப்பதான் நன்மை செய்ய முடியுங்கிறத உணர்ந்து கண்டிப்பாக ஒரு கூட்டணிக்கு வருவார். ஆனா அவர் உணரலையா அல்லது உணர்ந்து உணராத மாதிரி இருக்காரா?
ம்.
நீங்க என்ன பாக்குறீங்க, எவ்வளவு பேசுறாரு, போய் துக்கம் விசாரிக்க போய் திமுக நேர்ல சந்திக்கிறாரு.
ம். அது ஒரு அரசியல் மாண்பு தானங்க.
அரசியல் மாண்பு அப்படிங்கறத கடந்து உங்களை நம்பி வந்த இளைஞர்களை எல்லாம் அவ்வளவு வழக்குகள்ல சிக்க வச்சு சின்ன பின்னமாக்கி குடும்பம் நடத்த முடியாம தெருவுல நிக்கிறாங்க இளைஞர்கள்.
ம். அவர் மேலேயும் பல வழக்குகள் இருக்கே.
அவர் மேல இருக்கட்டும், அவர் மேல இருக்கட்டும், யாரை எதிர்த்து யாருக்காக அவங்க எல்லாம் களம் கண்டு அவங்க வந்து சிறைக்கு சென்றார்களோ, வழக்குகளை வாங்கினாங்களோ, நீங்க அவங்கள்ட்ட போய் ஒரு பக்கம் மாண்புங்கிறீங்க, நட்புங்கிறீங்க.
ம். ம்.
அப்ப உங்களுக்கு கீழே உள்ள அடித்தட்டு மக்களையும் இளைஞர்களையும் சாமானியர்களையும் அவங்க பொருட்படுத்தவே இல்லைன்னு தானே பொருள்.
நாங்க கொள்கையை தான் எதிர்க்கிறோம் அப்படின்றாங்க.
நீங்க துக்கம் விசாரிக்க போகணும்னா முத்து அவர்களுடைய குடும்பம் இருக்குல்ல, அவங்க மகன் இருக்காருல்ல, அங்க போய் துக்கம் விசாரிக்க வேண்டியது தானே.
ம். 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 ம்.
நீங்க ஏன் போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் துக்கம் விசாரிக்கணும்?
ம்.
அப்ப நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமான் அவர்களை பற்றி
அவருடைய தந்தை இறப்பிற்கு முதலமைச்சர் தானே அவருக்கு தெரிவிச்சார், ஆறுதல் சொன்னார். அதனால முதலமைச்சர் கிட்ட போயிட்டு வந்தார்.
அதே மாதிரி போன்ல ஒரு ஆறுதல் தெரிவிச்சிருக்கலாமே.
ம்.
போன்ல ஆறுதல் தெரிவிச்சுட்டு அவங்கள நேர்ல பார்த்திருக்கலாம்.
நேர்ல ம்.
இருங்க, மாண்புங்கிறது வேறங்க.
ம்.
மாண்பை கடந்து உங்களை நம்பி ஒரு கூட்டம், ஒரு ஒண்ணுமே தன்னோட சொந்த பாக்கெட்ல உள்ளதை போட்டு ஸ்பெண்ட் பண்ண கூட்டம் அது.
ம். ம். ம்.
யாரும் இங்க பணம் கொடுத்து யாரும் பண்ணல. அந்த கட்சியில உள்ள ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு தம்பிகளுமே பாவம், ஒரு மாதிரி எப்படி சொல்றது, வெகுளித்தனமாக அரசியல்னா என்னன்னே தெரியாம ஒரு தனி மனிதரை நம்பி, தனி மனிதனோட பேச்சு நல்லா இருக்குன்னு மட்டும் நம்பி, நரம்பு இவங்க பேசுறாரு அப்படின்னு அவரை நம்பி உலக நாடுகள் வாழ்கிற அத்தனை தமிழர்களும் பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்கங்க.
ம். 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 அவர் அவங்கெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு.
நிச்சயமாக அவர் ஒரு தமிழ் வியாபாரியாகத்தான் செயல்படுகிறார்.
ஓ,
அவர் கூட்டணிக்கு வந்தாருன்னா உண்மையானவர், மக்களுக்கானவர்னு சொல்லலாம்.
வேற மாதிரி. ம்.
ஏன்னா
அது அதிமுக கூட்டணிக்கு வந்தா நல்லவர்.
அதுதான் அது கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு அவரே பார்க்கட்டுங்க. சொல்ல போனா அவர் திமுக கூட்டணி கூட போனாலும் போயிடுவார், வேற ஏதாவது தர்றாங்கன்னா அதெல்லாம் நான் பேச வரல.
ம். ம். ம்.
என்ன சொல்றேன், இப்ப நானே இருக்கேங்க, அரசியலுக்குள்ள வரோம், அரசியலுக்குள்ள ஒரு முயற்சி எடுக்கிறோம்.
ம்.
அந்த முயற்சி அப்படிங்கிறது தனியா நானும் ஒரு தேர்தலை சந்திக்கிறேன்.
ம்.
தனியாக தேர்தலை சந்திக்கிறதுனால எந்த உபயோகமும் கிடையாது. நம்மளுடைய ஆற்றல் தான் வீணாகுதுங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அப்ப நாம அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் மக்களுக்கான ஒரு நல்லது ஏதாவது செய்ய முடியும்னு நினைக்கிறோம்.
ம்.
அதனால நம்ம முடிவுகளை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு கூட்டணிக்கு நம்ம வரணும்னு நினைக்கிறோம்.
ம்.
இதுதான் உண்மை. நானும் ஒண்ணு நேத்தி வந்து அரசியல்வாதி இல்லை, கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகளாக அரசியல்ல களம் கண்டு ஒரு கட்சியில மாநில பொறுப்புல இருந்து அதன் மூலமாக வெளியில வந்து இப்படிதான் என்னுடைய அரசியல் பயணத்தை நான் மேற்கொள்றேன்.
ஆனா அவர் வளர்ந்துகிட்டு தானே இருக்காரு.
அந்த வளர்ச்சி எதற்கு?
ம்.
நீங்க கரெக்டா சொல்றீங்க. அந்த வளர்ச்சி அவரை வளர்த்துக்கிறதுக்கு தான் இருக்கே தவிர எங்க அவங்களால வந்து எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க?
ம். ம்.
நீங்க இவ்வளவு பேசுறீங்க, இவ்வளவு பண்றீங்க, உங்களால ஒரு தொகுதியில வர முடியுதா?
ம்.
ஈவன் அவர் வெற்றி பெற்றாரா?
ம்.
சீமான் அவர்கள் என்ன தொகுதியில வெற்றி பெற முடியுதா?
ம்.
ஏங்க 2 தேர்தல் 3 தேர்தல் எவ்வளவு
கூட்டணி வைக்கும் பட்சத்துல எங்களுடைய கொள்கை எதிரிகளே இவங்க தான் இருக்குன்னும் போது அவங்க கூட கூட்டணி வச்சு அப்புறம் மக்கள் பின் வரக்கூடிய தலைமுறை எப்படி இனிமேட்டு புதிதா வரவங்களை நம்புவாங்க?
ஒண்ணுமே பண்ண போறது இல்லைங்க.
ம்.
இது மாதிரியான ஒரு அபாயமான அரசியல் விட அதிமுக அரசியல்லாம் மிகச்சிறந்த அரசியலுங்க.
ம். ம்.
நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம். ஓஹோ.
ஏன்னா நாட்டை பத்தி எதுவுமே தெரியாம நடிகரா இருந்துட்டு திடீர்னு வந்துட்டு நான் தான் முதல்வர்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய அபாயம்ங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவங்களால எதை வந்து நிர்வகிக்க முடியும்?
ம். ம். ம்.
சாதாரணமா இருக்கு அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்னா ஒரு நாட்டை, ஒரு தமிழ்நாட்டை ஒரு முதல்வரா இருக்கிறது அப்படிங்கிறதோ அல்லது துறைவாரியாக விவரங்களே தெரியாம எதுவுமே இல்லாம நேரடியா வர்றதுக்கோ இது சினிமா கிடையாதுல்ல.
ம். ஓஹோ. ம்.
முதல்ல நீங்க அரசியலுக்கு வர்றீங்க, எல்லாரும் வரலாம், யார் வேணாலும் வரலாம்.
ம்.
உங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, நிச்சயமா இருக்கு, அதுல மாற்றமே இல்லை.
ம்.
நீங்க வெளியில இன்னும் சுற்றுப்பயணம் போனீங்கன்னா இன்னும் கூட்டம் கூடும். அது உங்களை பார்ப்பதற்காக, அது வாக்கு கிடையாது.
ம்.
உங்களை பார்க்கணுங்கிற ஒரு ஈர்ப்புல கூட்டம் கூட்டம்னு கூட்டமா நல்லா சேருவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓட்டா விழாது.
அது எப்படி வாக்குகளா மாறும்?
ம்.
மாறாது. அந்த இடத்துல உண்மையாகவே திரு விஜய் அவர்கள்லாம் மக்களுக்காக வந்திருந்தாருன்னா கூட்டணி தான் அமைப்பாரு.
ம்.
மக்களுக்காக இல்ல, நான் முதல்வர், நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அரசியலில் ஓரம் கட்டப்படுவார் அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு அரித்மெட்டிக், ஒரு தொகுதியில எல்லாருமே இல்லைங்களா? நான் கேக்குறேன், ஒரு தொகுதியில எல்லாருமே இளைஞர்களான்னு கேக்குறேன்.
ம்.
ஒரு தொகுதியில எல்லா வயதினரும் இருக்காங்க, எல்லா சிந்தனையாளரும்,
எல்லா வயதினரும் தானே ரசிக்கிறாங்க, முக்கியமா இளைஞர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லா வயதினரும் எங்கெங்க ரசிக்கிறாங்க? அந்த அளவுக்கா நினைக்கிறீங்க?
ம்.
அரசியல்ல கடந்து கஷ்டப்பட்டு அனைவரும் அவ்வளவு நான் எல்லாவற்றும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிகழ்வுகள், எவ்வளவு சிறைக்கு சென்றவங்க, குடும்பத்தையே பார்க்க முடியாம நின்னவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமாங்க? அரசியல்னா உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியுது. இந்த 10 ஆண்டுகளாக நான் அரசியல்ல இருக்கோம்னாவே அது மிகப்பெரிய நெருப்பு மேல நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும்.
ம்.
அது தூரமா இருந்து பாக்குறவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அதை அனுபவித்த ஒரு அரசியல்வாதியாகவே நான் சொல்றேன், அரசியல் அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது.
ம்.
திரு விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தால் அவருக்கு அரசியல் ஒரு எதிர்காலம் இருக்கும், இலக்கு இருக்கலாம். முதல்வராகணுங்கிற இலக்கு அவருக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம், அதுல ஒண்ணும் உங்களுக்கும் இருக்கலாம், அதுல எந்த தடையும் கிடையாது.
ம்.
இலக்கு எல்லாருக்குமே இருக்கலாம், எல்லாருக்குள்ளும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அதற்கான முயற்சிங்கிறது இருக்கணும். அது நீண்ட பயணமாக கருதணும். நம்மள்ட்ட ஒரு துறையோ ஒரு பவரோ வந்துச்சுன்னா அதை என்னால இப்படி நிர்வகிக்க முடியும்னு சொல்லி அவரால் பேசுவதற்கான ஒரு இடமாவது அவருக்கு தெரியணுங்க.
ம்.
இன்னைக்கு சும்மா திமுகவா நான் எதிர்த்துருவேன், நீ மன்னராட்சி அப்படி இப்படிலாம் பேசுறதுலாம் ஒரு சாதாரணமான ஒரு எல்லாராலையும் ஸ்கிரிப்ட் எழுதி பேச முடியும். உங்களுக்கு ஒரு சினிமாவில ஒரு பக்கம் வசனம் அது, அதை நீங்க பேசுறதுனால நீங்க பெரிய தலைவர் கிடையாது.
சரி.
எந்த தலைவரும் அப்படி உருவாகல. திரு எம்ஜிஆர் அவர்கள் அப்படி உருவாகல.
ம்.
மேடை நாடகம் மூலமாக நாட்டுப்பற்றை விதைத்தார்கள், மேடை நாடகம் மூலமாக அரசியலை விதைத்தார்கள்.
ம்.
அவர் ஒரு கட்சியில இருந்தாரு. இமிடியட்லி ஒரு நடிகரா இருந்து மட்டும் ஒரு கட்சியை தொடங்கல. இது மாதிரி அங்கங்க நீங்க பார்க்கும்போது உங்களுடைய அனுபவங்கள் மற்றவர்களையும் பார்க்கணும், எதிர்கால சந்ததியினரையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு நல்ல முடிவா கூட்டணிக்கு வர்றதுதான் நல்ல முடிவுன்னு எடுத்தாதான் நன்மையா இருக்குங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. அவங்க வர்றாங்க வரலங்கிறது அடுத்த விஷயம். ஏன்னா இன்னைக்கு அதிமுகவுக்கு கூடுற கூட்டம், பிரச்சாரத்துல கூடுற கூட்டம்ங்கிறது தனி பெரும்பான்மையோட கூட அதிமுக வருவதற்கான வாய்ப்பாக அமையும் நான் நினைக்கிறேன்.
சரியா? ம். சரி.
ஏன்னா விஜய் அவர்கள் தனித்து நின்னாங்கன்னா இளைஞர்கள் வாக்கோ சிறுபான்மையினர் வாக்கோ அவருக்கு சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
எந்த இடத்துலையும் அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது அது ஒரு பலமாகத்தான் அமையும்னு என்னோட கருத்தா இருக்கு. கூட வந்தாங்கன்னா அவர்களுக்கு தான் நல்லது. அவங்கள்ட்ட இருந்து எம்எல்ஏ போவாங்க, அவங்க சட்டமன்றத்துக்கு போய் அவர்களுடைய குரலை வந்து மக்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக மாறுவார்கள் அப்படிங்கிறத அடிப்படையில நான் சொல்றேன். ஏன்னா புதிய அரசியலை நானும் வரவேற்கிறேன்.
ம்.
புதியவர்கள் அரசியலுக்குள் வரட்டுங்கிறத நானும் 100% வரவேற்கிறேன்.
இருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி தந்தமைக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.